வீடு கட்டும்போது எப்போவுமே தரையோட தரையாக கட்டக்கூடாது. அதாவது தரைத்தளம் என்பது வெளியில் உள்ள நிலப்பரப்பிற்கு கொஞ்சம் உயரமாக இருக்கணும். ஒரு 4-5 அடி உயரமாக இருக்கணும். வீடு அப்படி தான் கட்டணும். நிறைய பேர் வீடு எப்படி கட்டுறாங்கன்னாக்கா தரை அந்த நிலப்பரப்புக்கு இணையாக அவர்களுடைய தரைத்தளம் இருக்குது. அவர்களுடைய வீட்டில் உள்ள அந்த தரை பரப்பு இருக்குல்ல, தரைப்பரப்பு அது எப்படி இருக்குன்னா வெளியில் உள்ள நிலத்திற்கு இணையாக இருக்கிறது. அப்போ வெளியில் மழை பெய்யும் போது அந்த தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி வீடு கட்டக்கூடாது. ஒரு வீடு தரைத்தளம் என்பது அந்த வெளிப்பகுதி நிலம் இருக்குல்ல, வீட்டுக்கு வெளியே உள்ள அந்த நிலப்பகுதி, அந்த நிலப்பகுதிக்கு ஒரு 4-5 அடி உயரத்தில் தான் அந்த தரைத்தளம், ஒரு வீட்டோட தரைத்தளமே இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி மழைநீர் வீட்டுக்குள்ளே புகுந்து விடாமல் நம்ம பாதுகாத்து கொள்ள முடியும். அப்போது இது வந்து இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரப்போகுது. அப்போல்லாம் நம்ம வந்து நான் வடிவமைத்தபடி இந்த உலகம் முழுக்க அது அந்த வரைபடத்தில் உள்ளபடி இந்த உலகம் முழுக்க நம்ம வந்து கிராமம் கிராமங்களை உருவாக்குகிறோம்னு வைங்க. ஊர் ஊராக தான் மக்கள் வாழணும். அதாவது ஊர் ஊராக அமைக்க வேண்டும், கிராமம் கிராமமாக வைக்க வேண்டும், அமைக்கணும். நான் வந்து வடிவமைத்த அந்த வடிவமைப்பின்படி இந்த உலகம் முழுக்க நம்ம வந்து ஊர்களை உருவாக்குகிறோம்னு வைங்களேன். அப்போ வந்து நான் அந்த வடிவமைப்பு எப்படி இருக்கணும்னா, வடிவமைப்பின்படி நாம் வந்து குடியிருப்புகளை உருவாக்கும் பொழுது குடியிருப்புகள் அனைத்தும் தரைத்தளத்திலிருந்து ஒரு 4-5 அடி, ஒரு 5 அடி உயரத்தில் இருக்கணும். தரைத்தளத்திலிருந்து அந்த குடியிருப்புகள், வீடு என்பது என்னென்ன, ஒவ்வொரு கூட்டு குடும்பமும் தனித்தனியாக இருக்கும். ஒவ்வொரு கூட்டு குடும்பமும் அதற்கான இடம் ஒரு அப்படியே இருக்கும்போது இந்த வீடு என்பது ஒரு 4 அடி, அந்த தரைத்தளம் என்பது 4 தரை, அந்த வெளிப்பகுதி நிலப்பரப்பிலிருந்து ஒரு 4-5 அடி உயரத்தில் இருக்க வேண்டும். படியில் ஏறி வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி, ஒரு படியில் ஏறி வீட்டுக்குள்ளே படி அதுக்கு மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்து கட்டடத்தை கட்டணும். இது ரொம்ப முக்கியமான விதிமுறை. இல்லைன்னாக்கா என்ன ஆகும் அப்படின்னா, மழை பெஞ்சுதுனாக்கா பெரிய மழை வருது, வெள்ளம் வருது. அப்புறம் வந்து வெளியில் இந்த வெள்ளத்தால் குடியிருப்பு பகுதி தண்ணீரில் மூழ்கும் பொழுது வெளியில் உள்ள தண்ணிங்கிறது வீட்டுக்குள்ளே வந்துடும். அப்போ இது வந்து சாதாரண ஒரு அடிப்படை அறிவு தான். அந்த அடிப்படை அறிவு இல்லாமல் கூட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வீட்டை கட்டும்போது பார்த்திங்கன்னா வெளிப்பகுதி அந்த நிலப்பரப்பிற்கு இணையாக வீட்டின் தரைப்பகுதி, இவர்களுடைய வீட்டின் தரைப்பகுதி இருக்கும். அப்போ வெளியில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து தண்ணி பெருக்கெடுத்து ஓடும்போது அந்த தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துடும். அப்போ வந்து அது வந்து அவ்வளோதான். தண்ணி வடிகிற வரைக்கும் அவங்க வந்து தூங்க முடியாது, ஒன்றும் ஒரு வேலையும் வீட்டுக்குள்ளே பண்ண முடியாது. அப்போது இந்த தப்பை இந்த உலகத்தில் இவ்வளோ அறிவுடையவங்க இந்த இயந்திர அறிவியல் உலகில் மக்கள்லாம் இப்போ ஒரு சட்டமே போடலாம், ஒரு அரசாங்கமே சட்டம் போடலாம். யாரும் வந்து வீடு கட்டும்போது தரைப்பகுதி என்பது வெளியில் உள்ள நிலப்பரப்பிலிருந்து ஒரு 4-5 அடி உயரத்தில் தான் உங்கள் வீட்டின் தரைத்தளம் இருக்க வேண்டும். ஒரு 6 அடி உயரத்தில் இருக்கணும் வெளியில் உள்ள அந்த நிலப்பரப்பிலிருந்து 6 அடி உயரத்தில் அந்த தரைத்தளம், வீட்டின் தரைத்தளம் இருக்கணும். அது 6 அடி உயரத்துக்கு அந்த படி ஏறி தான் வீட்டுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டமே போடலாம். நல்ல விஷயத்த சட்டமாக போட்டால் தான் மக்கள் கடைபிடிப்பார்கள். அவங்கவுங்க தெரிஞ்சு நீங்கள் எந்த அளவுக்கு விவரமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க அப்படின்னு அவங்கவுங்க போக்கில் விட்டாக்கா மக்கள் அதெல்லாம் வந்து சரியாகவே வர மாட்டாங்க. பெரும்பாலான மக்கள் பார்த்திங்கன்னா அவங்கள கட்டுப்படுத்தணும், அவங்களுக்கு அப்படி ஒரு சிந்தனையே இல்லை. நிறைய பேருக்கு ரொம்ப தெளிவாலாம் இருக்க மாட்டாங்க. அதனால் இது ஒரு சட்டமாகவே போட்டு கடைபிடிக்கணும். இங்கே பண்ணுற அதே தப்பை நம்ம வந்து எப்போ பண்ணக்கூடாது. 2040க்கு அப்புறம் நம்ம ஒரு உலகத்தை உருவாக்க போகிறோம். 40க்கு அப்புறம் கிடையாது, 2040க்கு அப்புறம் வாழப்போகிற ஒரு வாழ்க்கைக்காக நம்ம இப்போவே ஒரு உலகத்தை உருவாக்க ஆரம்பிக்கணும். அந்த உலகத்திற்கான வடிவமைப்பு என்னிடம் இருக்கிறது. அந்த வடிவமைப்பின்படி, நான் வடிவமைத்த அந்த புதிய உலகத்திற்கான அந்த வடிவமைப்பின்படி நாம் ஊர்களை உருவாக்கும் பொழுது குடியிருப்புகளில் உள்ள வீடுகளை தரைத்தளத்திலிருந்து நிலப்பரப்பிலிருந்து ஒரு 6 அடி உயரத்திற்கு அந்த வீட்டை நீங்கள் கட்டணும். கட்டி அதை வந்து உறுதிப்படுத்தணும். இப்படி தான் வீடு இருக்கணும், ஒரு தரைத்தளத்திலிருந்து ஒரு 6 அடி உயரத்தில் தான் அந்த வீடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்டணும். கட்டி அப்போ தான் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெரிய புயல், மழை, வெள்ளம் அதெல்லாம் வரும்போது குடியிருப்பு பகுதியில் தண்ணீரில் மூழ்கும் பொழுது வீட்டுக்குள்ளே தண்ணி வராமல் பார்த்துக்க முடியும்.